நானும் இவளுங்க கூப்பிடுவாளுங்க, நாக்கு தொங்க போட்டு நாய் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துட்டு இருக்கேன். ஸ்டூபிட்ஸ். ரொம்பவே இரிட்டேஷனாக இருக்கு. இப்போ மட்டும் அவன் என் கையில் கிடைச்சானா அவ்வளோதான். நானும் பொறுமையாக எல்லாம் கொண்டு போகலான்னு நினச்சேன். இவ பண்ணுறதை பார்க்கும்போது எல்லாம் சீக்கிரமாகவே முடிச்சு விட்டுடலாம் போல இவளை, அப்படி தோணுது. இனி இந்த பொறுமைலாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக ஆக்ஷனில் இறங்க வேண்டியதுதான் போல.
ஆதித்யன்.
இவ என்ன சும்மா இருக்க விட மாட்டா போல.
ஆதித்யன் ப்ளீஸ், இங்கே பாருங்களேன் ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க வினிதா, கூப்பிட்டீங்களே?
என்ன ஆச்சு? ஏன் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க? அப்படி நான் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேனா?
ஏன் திடீர்னு இப்படி கேட்குறீங்க?
என்னன்னு தெரியல, கிளாஸ் ரூம் வந்ததுக்கப்புறம் பேசுகிறதே இல்லை, அதான் கேட்குறேன்.
அதான் நான் அன்னைக்கே சொன்னனே, வெளியே வந்ததுக்கு அப்புறம் பேசுவேன், கிளாஸ் ரூம் என்னவே நான் பேசாம அமைதியா இருக்கேன்னு.
ஆ ஆமாம் சொன்னீங்க தான். ஆனால் நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் கூட அன்னைக்கு பேசவே இல்லையே.
வெறி ஏத்திட்டு இருக்கா இவ வேற, நொய்யு நொய்யுன்னு. அது அது வந்து அன்னைக்கு ஒரு ஒர்க் வந்துடுச்சு, அதனால பேசுறதுக்கு கூட டைம் இல்லாம போயிட்டேன்.
என்னங்க ஒர்க் வந்துடுச்சு? சாரி கட்டினப்போ நான் என்ன கலர் சாரி கட்டினேன்னு தெரியுமா? நீங்கள் பார்த்தீங்களா ஏதாச்சும்? என்னை திரும்பி கூட பார்க்கல நீங்கள். இத்தனைக்கும் நம்ம ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருந்தோமே, ஜஸ்ட் என்னை திரும்பி கூட பார்க்கல நீங்கள். அப்படி நீங்கள் திரும்பி கூட பார்க்காத அளவு நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஐயோ வினிதா, நீங்களாம் எதுவும் தப்பு பண்ணல, எதுக்கு தேவையில்லாததெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்லை ஆதித்யன், எனக்கு அப்படி தோணுது. நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேனோ, அதனால தான் நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருக்கீங்களோ அப்படின்னு தோணுது. இந்த கிளாஸ் ரூம் வந்ததுக்கப்புறம் தான் அப்படி தோணுதே. அதுக்கு முன்னாடி வரையும் அட்மிஷனில் நின்னாப்போலாம் நீங்கள் என்கிட்ட நல்லாவே பேசுனீங்க, இப்போ தான் பேசுகிறதே இல்லை.
ஐயோ ரோதனை பிடிச்சதா இருக்கு இது. சை, என்ன ஆச்சு இப்போ? நான் இங்கே தானே இருக்கேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால நான் உங்ககிட்ட எதுவும் பேசாம இருந்துட்டேன். இப்போ ஓகே தான், அந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
இப்போதான் ஆதித்யன் நீங்கள் சிரிக்கிறீங்களே, இவ்வளோ நேரம் சிரிக்க கூட இல்லை. ஏன் தான் இப்படி பண்ணீங்கன்னே எனக்கு புரியலை.
Okay okay, sorry Vinitha.
It's okay Adityan, பரவாயில்ல. இனியாச்சும் நீங்கள் நல்லா பேசுவீங்கல்ல?
கண்டிப்பா வினிதா, கண்டிப்பா பேசுறேன்.
Thank you Adityan.
என்ன வினிதா, இதுக்கெல்லாம் போயிட்டு thank you சொல்லிட்டு இருக்கீங்க? அப்பப்போ எனக்கு சுச்சுவேஷன் இது போல மாறும், வரும், போகும். அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். Thanks எல்லாம் வேண்டாம்.
ஓகே ஆதித்யன்.
ஆமா, நான் சிரிச்சிட்டேன், உங்க முகத்துல இருந்து சிரிப்பே வரல இப்போ வரைக்கும்.
இல்லை, கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தேனா அதான் சட்டுன்னு சிரிப்பு வரல.
நான் பேசலன்னு உங்களுக்கு கஷ்டமாகுதா?
ஆமாம், கஷ்டமாச்சு. ஏன்னா ஸ்டார்டிங் வந்ததுலேருந்தே நீங்கள் தான் என்னோடய ஃப்ரெண்டாக தெரிஞ்சிங்க. திடீர்னு இந்த கிளாஸ் ரூம் வந்ததுக்கப்புறம் மாறினீங்களா, அதனால எனக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு பெஞ்சில் இருக்க அந்த ரெண்டு பொண்ணுங்கிட்ட தான் கொஞ்சம் நல்லா பேசின மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அது எனக்கு இன்னும் கொஞ்சம் இரிட்டேஷன் ஆச்சு. ஏன் என்னோடய ஃப்ரெண்டு அங்கே போயிட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு.
ஐயோ, அது என்ன பொசசிவா?
<laughs> கொஞ்சம்.
அது சரி. சரி, உங்களுக்கு இந்த காலேஜ் கிளாஸ் ரூம் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இல்லை ஆதித்யன், எனக்கு ஸ்டார்டிங் வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ ஓகே. நீங்கள் இப்போ கொஞ்சம் நல்லா பேசுறதுனால ஓகேவாயிட்டேன்.
ஓ, குட் குட்.
அனினா மேம் வராங்க.
மேம் வராங்க ஆதித்யன்.
மேமா? Good morning ma'am.
Good morning ma'am.
Morning ma'am. Students, மேம்க்கு இன்னைக்கு ஹெவி ஒர்க் இருக்குது. இதோட நான் நாளைக்கு தான் வருவேன். ஸோ மேம் இது வரைக்கும் சொல்லி கொடுத்ததை எடுத்து வச்சு படிங்க. Because எனக்கு இம்பார்ட்டண்ட் ஒர்க் இது. Yes ma'am.
போய்த்தொலை.
Okay ma'am.
Navamitra, இது நமக்கு ஃப்ரீ பீரியட் ரீ. அதுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னேன் நான். ஆமாம், ஆதித்யன் கிட்ட இன்னைக்கெல்லாம் நீ பேசவே இல்லை, ஏன்டி? ஏன் நான் மட்டும்தான் போய் பேசணுமா? நீ போய் பேச வேண்டியது தானே. என்ன பேசுறது அவர்கிட்ட? அதே தான் எனக்கும். அவராக வந்து பேசினார்னா எதனா பேசலாம், நம்மளா போயிட்டு எதுக்கு பேசணும்? அதனால தான் அப்படியே இருக்கேன். நீ சொல்கிறது சரிதான், ஆனால் உனக்காக அவர் ஃபைட்லாம் பண்ணியிருக்காரு, அதுக்காகவாச்சும் நீ கொஞ்சம் நல்லா பேசணும்ல. ஆமாம்ல. ம், நன்றி மறக்காத. உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சே அவர். இதோ பாரேன், பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்ற ரேஞ்சுக்கெலாம் கொண்டு போனேன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். <laughs> சும்மாடி கலாய்ச்சேன். சரி, நீ அவர்கிட்ட பேசு. ஆ, பேசுகிறேன். ஆதித்யன்.
நவமித்ரா கூப்பிடுறான்னு நினைக்கிறேன்.
ஆதித்யன்.
ஆ, சொல்லுங்க நவமித்ரா.
இவ எதுக்கு ஆதித்யனை கூப்பிடுறா?
என்ன ஆதித்யன், காலையில் வந்ததுலேருந்து எதுவும் பேசவே இல்லை. ஆதித்யன் ரொம்ப பிஸியோ?
ம் ம் இவ்வளோ நேரம் இவ எதுவும் பேசாம இருந்துட்டு என்ன வந்து சொல்றான். ஆ, போட்டு சமாளிச்சு விடலாம் இவளை. ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் பிஸி இல்லை நவமித்ரா, ஃப்ரீ தான்.
ஆமாம் ஆமாம், அவ கேட்கும் போதெல்லாம் ஃப்ரீ தான். இதுவே நான் கேட்டால் மட்டும் ஹெவி பிஸி அப்படி இப்படின்ட்டு மழுப்ப வேண்டியது.
ஓகே, மார்னிங் சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டாச்சு. நீங்க?
நானும் சாப்பிட்டேன். நவமித்ரா, என்னடி ஃப்ரீ பீரியட் தானே, கிரவுண்டுக்கு போயிட்டு வரலாமா? ம், சரி சரி, நீ அவர்கிட்ட சொல்லிட்டு வா, நம்ம போகலாம். பாய் ஆதித்யன், நாங்கள் வெளியே போகலான்னு இருக்கோம்.
வெளியே வா. எங்க போறீங்க?
வேற எங்கே போவோம், சும்மா அப்படியே கிரவுண்டில் புல் வெளியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். இது ஃப்ரீ பீரியட் இல்லையா, அதான்.
ஓ, நானும் வரலாமா?
என்ன சட்டுன்னு இவரும் வரட்டுமான்னு கேட்குறாரு?
ம் ம் போகிற இடம் ஃபுல்லாக இவனையும் கூட்டிக்கிட்டே போகணும். ஆ ஆ ஆ சரி வாங்க.
எதுக்கு இவ்வளோ ஆ ஆ? ஏதாவது நீங்க ரெண்டு பேர் மட்டும் போகணும்னா சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
ஐயோ அப்படிலாம் இல்லை, வாங்க வாங்க.
ஓகே நவமித்ரா.
எக்ஸ்கியூஸ் மீ, நானும் உங்கள் கூட வரலாமா?
இது யாருடா இப்பா புதுசா? ஏய் கூப்பிடு, வர சொல்லு. ஆ வாங்க.
இவ எதுக்கு வரணும்னு நினைக்கிறா இப்போ? இவ வந்தா நம்மளால ஃப்ரீயா பேசவே முடியாது.
Thank you.
ஹாய், உங்கள் பேர் என்ன?
வினிதா. உங்கள் பேர்?
என் பேர் அனினா, இவ பேர் நவமித்ரா.
ஓ, நைஸ் நேம்ஸ். நீங்கள் எப்போவும் ஃப்ரீ ஹவர்ஸ் வந்தால் வெளியே வந்துடுவீங்களோ கிரவுண்டுக்கு?
அப்படின்னு சொல்லிட முடியாது, தோணுச்சுன்னா வருவோம், அவ்வளோதான். மோஸ்ட்லி நாங்கள் அதிகமாக போகிறதே கேன்டீன் தான்.
ஆனால் ஏன் இப்போ கேன்டீன் போகாமல் இருக்கீங்க?
மணி ப்ராப்ளம் தான், வேற என்ன.
மணி ப்ராப்ளம்னா நான் தரேன், வாங்க போகலாம்.
ஐயோ வேண்டாம்.
ஏன் நவமித்ரா, வாங்க, எதனாலும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
அனினா வேண்டான்னு சொல்லுடி. வேண்டாம் ஆதித்யன், நம்ம சும்மா கிரவுண்ட் பக்கம் வந்து எதனா கதை பேசிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சோம், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. அப்படியே கிளாஸ்லேயே இருந்திருந்து ப்ரெஷர் அப்படியே அழுத்தி விட்ட மாதிரி இருக்குது, அதனால தான் வெளியே வந்ததே. கொஞ்ச நேரம் வெளியே வந்தால் ரிலாக்ஸேஷனாக இருக்குமேன்ட்டு.
ஆனா மணி இருந்திருந்தா கண்டிப்பா கேன்டீன் பக்கம் போயிருப்பீங்கல்ல?
அதுவும் எங்கள் மைண்டை பொறுத்து தாங்க சொல்ல முடியும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, என்கிட்ட மணி இல்லாததுனால தான் நாங்கள் போகலைன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கேன்டீன் போகணுமா? ஏதாவது சாப்பிடணும்னு தோணுதா?
ஐயோ, நான் எனக்காக கேட்கல, உங்களுக்காக தான் கேட்டதே.
ஆ, அது புரியுது. வினிதா, உங்களுக்கு போகணுமா?
இல்லை இல்லை, எனக்கு போக வேண்டாம்.
அப்போ எங்களுக்கும் போக வேண்டாம். ஆமாம், இங்கே இருந்து கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கிளாஸ் ரூம் போகலாம், அவ்வளோதான்.
ஓகே.
ம்
அப்புறம் சொல்லுங்கள், பாஸ்ட் அவுட் எப்போ?
லாஸ்ட் இயர் தான்.
ஓகே. ஆனால் ஏன் லாஸ்ட் வேகன்சியில் வந்து சேர்ந்துருக்கீங்க?
நிறையா காலேஜில் போட்டிருந்தேன், எல்லா காலேஜ்லேயும் கிடச்சிது. ஆனால் அது எதுவும் எனக்கு பிடிக்கல. இந்த காலேஜ் தான் பார்த்து வந்திருக்கேன். இதுவும் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஓகே, பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் உங்கள் எல்லார்ட்டையும் பேசும்போது.
ஓகே, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நம்ம இனி எல்லாரும் ஒன்றா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஓகே,
<laughs> ஓகே,
எதுனாலும் ஷேர் பண்ணுங்கள், எதுவும் மனசில் வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க, சரிங்களா?
ம் ம்
கண்டிப்பாக இனி எதனாலும் ஷேர் பண்ணுறேன். நம்ம எல்லாரும் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயாச்சுல்ல. என்ன ஆதித்யன்?
ஒன்றும் இல்லை.
ஓகே.
இப்போ மாச்சு சொல்லுவியா மாட்டியா? அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்கியோ தெரில, கீழேயே பார்த்துட்டு. அதீத், என்னம்மா அண்ணனுக்கு காது ஏதாவது போயிடுச்சா என்ன?
எனக்கும் அதே டவுட் தாண்டி அக்கா.
ஏய், என் புள்ளைய யாரும் கலாய்க்காதீங்க, அவன் இப்போ சொல்லுவான்.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆ, நான் இப்போ கூட்டது தான் கேட்டிருக்கேன் உனக்கு, அப்படிதானே?
ஆ இப்பதானே கூப்பிட்டீங்க, பின்ன இப்ப கூட்டது தான் கேட்கும்.
அண்ணே, அம்மா உன்னை எப்போல இருந்தோ கூப்பிட்டுட்டு இருக்காங்க, உன் காதுக்கு தான் இவ்வளோ நேரம் கேட்காம இருந்திருக்கு. அப்படி என்னதான் நீ யோசிச்சுட்டு இருந்த?
அப்படியா?
ஆமாண்ணே, அம்மா எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க தெரியுமா?
நான் கூப்பிடுறது கூட தெரியாம அப்படி நீ என்னடா யோசிச்சுட்டு இருந்த அதீத்?
இல்லம்மா, நான் எதிர்பார்த்து போனது ஒன்று, அங்க நடந்தது ஒன்று, அப்படியே அதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டே இருந்தேன்.
அதுதான் எங்களுக்கும் சொல்லு, நாங்களும் கொஞ்ச நேரம் யோசிக்கிறோம். அப்படி என்னதான் நடந்துச்சு சொல்லுண்ணே.
சொல்றேன் சொல்றேன்.
விதுன் மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணி விட்டாலம்மா. அந்த மெசேஜ் பார்த்ததுக்கப்புறம் நான் ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருந்த கடையோட அட்ரஸ் தான் அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். நீங்களும் போய் பாருப்பா என்ன ஏதுன்ட்டு பார்த்து சொல்லுன்னு சொன்னீங்க. நானும் அதே போல் போயிட்டு பார்த்து சொன்னேனா.
ஆ, இதுதான் எனக்கே தெரியுமேடா.
என்னம்மா இவ்வளோ சிம்பிளா சொல்றீங்க, இதுதான் எனக்கே தெரியுமேடான்னு. எனக்கு எவ்வளோ ஷாக்கா இருந்துச்சு தெரியுமா?
ஆமா அதித், அது எனக்குமே ஷாக்காக தான் இருந்துச்சு. நீ அந்த கண்மணி ஹஸ்பண்ட் இருக்காங்கல்ல, உங்க மாமா, அவர்கிட்ட பேசுனியா?
ஆ பேசினேம்மா. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா என் தோள் மேலெல்லாம் கை வச்சு பேசினாரு.
அப்படியாடா, <laughs> பரவாயில்லையே, அவர் நல்லா பேசுவாரோ அப்ப?
ஸ்டார்டிங்ல கொஞ்சம் உருன்னு தாம்மா இருப்பாரு. இப்பெல்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லாவே பேசுறாரு. ஒருவேளை ஸ்டார்டிங் போன புதுசுல எதுவும் தெரியாதுல்ல, யார் எப்படி இருப்பாங்க அப்படின்னு. அதனால அவரு உருன்னு இருந்திருப்பாரா இருக்கும். அப்புறம் பேசி பேசி பழகி கொஞ்சம் இப்போ ஓகே தான்.
சரிடா தம்பி. அம்மா, நீங்க கண்மணியோட ஹஸ்பண்ட் சொல்லிட்டு மாமா அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆமா நவமித்ரா, உன்கிட்ட கேட்க மறந்தேன். நீ பாத்தியா அந்த தம்பிய? யாரு? அந்த நேத்ரன். ஆ பார்த்தேன். அப்படியா, பாத்தியா? ம்.
அந்த பையன் எப்படி நவமித்ரா, நல்லவன் தானா?
ஆ, நல்ல பையன்தான் நினைக்கிறேன். என் ஃப்ரெண்டு வளர்ப்பாச்சே, அது எப்படி நல்ல பையனா இல்லாம போயிடுவான்? ம் ம்.
நான் படிக்கலான்னு யோசிச்சத அம்மா கிட்ட சொல்லிடலாமா? இந்த டைம்ல சொன்னா அம்மா என்ன நினைப்பாங்கன்னு தெரியல. ஆனா மனசுலயே போட்டு குழப்பிட்டு இருக்கிறதுக்கு அம்மா கிட்ட ஏதாச்சும் கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஆனா தம்பி தங்கச்சிலாம் வேற இருக்காங்க. இவங்கள வச்சுக்கிட்டு நான் படிக்கிறது சரியா தப்பான்னு கூட தெரியலையே. கேட்கலாமா வேண்டாமான்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு தம்பி தங்கச்சியை நினைக்கும் போது.
அண்ணே அண்ணே.
ஆ சொல்லுடா.
அப்பப்போ அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் போயிடுற, என்னாச்சு?
சொல்றேன்.
ம் ம் என்னதான் மனசில் வச்சுக்கிட்டு இருக்கியோ தெரியல, ஒழுங்காக பேசவும் மாட்டேங்கிற.
சொல்றேன்டா. அம்மா.
சொல்லு அதி.
உங்க எல்லார்கிட்டயும் ஒன்று சொல்லணும்.
சொல்லுண்ணே.
என்னென்ன சொல்லணும்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் சொல்லுவியா? எதுனாலும் சொல்லு, நமக்குள்ள என்ன இருக்கு?
ம் சொல்றேன் சொல்றேன். நான் சொன்னதுக்கு அப்புறம் யாரும் எதுவும் நினைக்க கூடாது.
<laughs> என்னென்ன பேச்செல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. <laughs> அதானே, என்ன ஆச்சுடா?
அண்ணே நீ சொல்லுண்ணே, பார்த்துக்கலாம்.
ம்.
சொல்லு அதி.
அம்மா, நான் படிக்கணும்னு நினைக்கிறேன்.